மகாநதி அடுத்த ப்ரோமோயில் வந்து காவேரியும் விஜயும் வந்து குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு வராங்க. டாக்டர் வந்து குழந்தை நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லுறது ரொம்பவே சந்தோஷத்தில் காரில் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போது பின்னாடி வந்து போலீஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்த விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, நான் எப்படியோ அதை எஸ்கேப் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எப்படியோ எஸ்கேப் ஆகிடுறாங்க விஜய். அதுக்கப்புறமா காவேரி வர காரை வந்து போலீஸ் வந்து தடுத்து நிறுத்தி விஜய் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னவும் பசுபதி கூட இருக்காங்க. பசுபதி சொல்கிறாங்க, இல்லை இவ பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சரி இல்லைன்னு தெரியாதில்ல அப்படின்னு கா காவேரி சொன்னோடனே வந்து போலீஸ் அங்கேருந்து போயிடுறாங்க. பசுபதி கிட்ட காவேரி சொல்கிறாங்க, நீ வந்து குமரன் மாமா திவன் கிட்ட மாட்டணும், உன் கதையை காலி பண்ணிடுவாங்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. பசுபதி சொ பசுபதி காவேரியை பார்த்து போடி நீ எல்லாம் என்கிட்ட பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. காவேரி கொஞ்சம் தூரம் காரை வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு திரும்பி பார்த்து பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, நீ மாட்டின என்னையோட நீ காலி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பசுபதி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இதோட வந்து ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.